ஹலோ மக்களே, welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் அற்புதமான முறையில் மிக்சர் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப செய்யறதுக்கு ஈஸியான இந்த மிக்சரை எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இப்போ மிக்சர் எப்படி சேர்த்து நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க மக்களே. மிக்சர் செய்யறதுக்கு முதல்ல நம்ம காரா பூந்தி செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ இருக்கிற மாதிரி கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 50 கிராம் இருக்கிற மாதிரி அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு பிஞ்சு சோடா மாவு, ஒரு அரை டீஸ்பூன் காரம் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் தான், உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு, இதையெல்லாம் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இட்லி மாவு பதத்தில் கரைச்சிக்கலாம். இது வந்து கரெக்டான பதம். இது அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ ஸ்டவ்வில் எண்ணெயை வச்சு மிதமான சூட்டு வச்சுக்கிட்டு ஒரு ஜல்லிக்கரண்டியில் இந்த மாவை சேர்த்து அப்படியே தேய்ச்சோம்னா நல்லா முத்து முத்தான காரா பூந்தி நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதை வந்து மிதமான சூட்லேயே நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மொறு மொறுன்னு இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நல்லா வறுபட்டுடுச்சான்னு ஒரு காரா பூந்தி எடுத்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா நல்லா முறுமுறுன்னு சவுண்டு வந்துச்சுன்னா அது வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லாவே பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுனாவே நல்லா காரா பூந்தி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கரெக்டான பதம். இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம மிக்சருக்கு தேவையான ஓம்படி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு 150 கிராம் இருக்கிற மாதிரி கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு 25 கிராம் இருக்கிற மாதிரி அரிசி மாவும் எடுத்துக்கிட்டேன். இதை அதில் சேர்த்துட்டு எண்ணெய் இருந்தால் சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை வெண்ணெய் இருந்தால் கூட ஒரு சின்ன பீஸ் வெண்ணெய் அதில் போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணியை விட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பதம் கரெக்டான பதம். இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கிற இந்த ஓம்படி மாவை நம்ம ஓம்படி அச்சில் சேர்த்துக்கலாம். நம்ம முறுக்கு அச்சு இருக்கும், முறுக்கு குழாய் இருக்கும், அதில் இந்த மாதிரி ஓம்படி அச்சு இருக்கும். அதில் சேர்த்து இந்த மாவு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு எண்ணெய், நம்ம ஏற்கனவே காராபூந்தி செஞ்ச அதே கடாயிலே இப்போ நம்ம எண்ணெய் வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம அதிலே இந்த ஓம்படியை நம்ம பிழிஞ்சிக்கலாம்.
நல்லா எந்த அளவுக்கு நம்மளுக்கு வருமோ அந்த அளவுக்கு ஒரு 2 3 4 சுற்றி சுற்றி நல்லா பிழிஞ்சோம்னா சீக்கிரமாகவே இது வறுபட்டுடும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்ததுமே அதையும் ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்துக்கலாம். மிக்சருக்கு தேவையான ஓம்பொடியும் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஓம்பொடியை நம்ம கையாலே வச்சு நல்லா பொடியாக மிக்ஸ் பொடிச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பொடியாக பொடிச்சு வச்சு ஓரமாக வச்சிடலாம். அதே கடாயில் அவுள் தேவைப்படும். மிக்சருக்கு அவுள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அதையும் நம்ம மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, அவல் கருகிட போது. இந்த மாதிரி அவளையும் நம்ம வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து நம்ம மிக்சர் செய்யறதுக்கு வேர்க்கடலை வேணும். நான் ஒரு அரை பவுல் வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வறுகடலைனா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நம்ம வீட்டிலே செய்யறதால நம்மளுக்கு தேவையான அளவு அதிகமாகவோ கூட்டியோ குறைவாகவோ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் வறுத்தாச்சு. இப்போ வறுகடலையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் அதே எண்ணெயில் நம்ம வறுத்து எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சருக்கு தேவையான எல்லா பொருளையும் வறுத்துட்டோம். கடைசியாக நம்மளுக்கு கருவேப்பிலை வாசனைக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலை போட்டால் அவ்வளோ வாசனையாக இருக்கும் மிக்சரு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கருவேப்பிலை போட்டோம்னா படுபடுன்னு நம்மளுக்கு முகத்தில் தெரிக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே நம்ம கருவேப்பிலையை பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பொருளுமே நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ரெடி பண்ண காரா பூந்தி, ஓம்படி, அவுள், வேர்க்கடலை, வறுகடலை இதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிட்டு கடைசியாக நம்ம பொரித்து வச்சிடுற கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கின்னு காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. இதையெல்லாம் சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம நல்லா இதை கலந்து விட்டோம்னா நம்ம வீட்லேயே அருமையான மிக்சர் ரெடி ஆகிடும். செய்யறதுக்கு பாருங்கள் எவ்வளோ ஈஸி இது. நம்மளுக்கு தேவையான பொருள் மிக்சரில் ஓம்பொடி அதிகமாக வேணால் ஓம்பொடி போட்டுக்கலாம். காராபூந்தி அதிகமாக தேவைப்படுறவங்க காராபூந்தி போட்டுக்கலாம். அதனால் நம்ம வீட்டிலேயே நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சர் இப்போ ரெடி பண்ணலாம். நீங்களும் இது வீட்டில் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.